வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்கள். குருவின் மொழி ஆதிசங்கரர். தெய்வத்திடம் நாம் என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும், எதை கேட்க வேண்டும்? 1. கர்வம். தெய்வத்திடம் நாம் முதலில் கேட்க வேண்டியது, பகவானே, முதலில் நான் செய்கிறேன் என்ற என் அகங்காரத்தை, அதாவது கர்வத்தை என்னிடம் இருந்து விலக்கி விடுங்கள் என்று கேட்க வேண்டும். நமக்கு முக்கியமாக தேவையானது வினயம், அதாவது அடக்கம். இந்த வினயம் நமக்கு வராமல் இருப்பதற்கு காரணம் நம்மிடம் நான் செய்கிறேன் என்று இருக்கும் கர்வமே காரணம். அனைத்தையும் படைத்த பகவானிடம் நாம் போய் என் கஷ்டம், என் துக்கம், என் வேலை என்று நான் என்னுடைய என்று சொல்வதே நம் கௌரவத்தை காட்டுவதாகும். எல்லாம் தெரிந்தவருக்கு உன் துக்கம் நோய் தெரியாத சொல்லித்தான் அவருக்கு தெரியுமா? 2. ஆசை. நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது பிரார்த்தனை, பகவானே, என்னுடைய மனதில் இன்று வரை நிறைய ஆசைகள் வந்து கொண்டே இருக்கிறது, அந்த ஆசைகள் வராமல் செய்துவிடு. நமக்கு மனதில் எத்தனைக்கு எத்தனை ஆசைகள் உருவாகி கொண்டிருக்கிறதோ அந்த ஆசையினால் துக்கங்கள் உண்டாகிறது. ஒரு ஆசையை நிறைவேற்ற முயன்றால் அது பலிக்கும் போது இன்னொரு ஆசை மனதில் உண்டாகிறது. அந்த ஆசையை நிறைவேற்ற முயன்றால் அது பலிக்கும் போது மற்றொரு ஆசை மனதில் உண்டாகிறது. முடிவே இல்லாத ஆசைகள் திருப்தி இல்லாதவன் கொண்டு கொண்டே இருக்கும். திருப்தி இல்லாதால் துக்கம் உண்டாகும். கர்வத்தை நம்மால் அழிக்க முடியாது போல மனதில் வந்து கொண்டே இருக்கும் இந்த ஆசையும் நம் திறமையால் அழிக்கவே முடியாது. பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே நம்மால் அழிக்க முடியாத கர்வத்தையும் நம்மிடம் உருவாகும் ஆசையும் அழிக்க முடியும். 3. திருப்தி. நாம் செய்ய வேண்டிய மூன்றாவது பிரார்த்தனை, பகவானே, எனக்கு என்று எது உள்ளதோ அதை பார்த்து தான் திருப்தி அடைய வேண்டும் என்ற குணத்தை கொடு. பகவத்கீதையில் இந்த திருப்தியை பற்றி ஸ்ரீகிருஷ்ணர், நானாக போய் யாரிடமும் கையேந்த மாட்டேன், எனக்கு என்று எது இருக்கிறதோ அதை கொண்டு நான் சந்தோஷப்படுவேன் என்கிற திருப்தியில் எவன் இருக்கிறானோ அவனை துக்கம், சுகம், வெற்றி, தோல்வி என்ற எந்த அனுபவமும் மனதளவில் பாதிக்காது என்கிறார். தெய்வ அனுகிரகத்தால் மட்டுமே மனதில் திருப்தி ஏற்படும். பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே நம்மால் அழிக்க முடியாத கர்வத்தையும் ஆசையும் அழித்து திருப்தி என்ற குணத்தை கொடுக்க முடியும். இரக்கம். நாம் செய்ய வேண்டிய நான்காவது பிரார்த்தனை, பகவானே, எனக்கு யாரை பார்த்தாலும் மனதில் இரக்க சிந்தனை உருவாகும்படி செய்யுங்கள் என்பதுதான். நம்மால் கொண்டு வர முடியாத குணம் இரக்கம். இரக்க குணம் உள்ளவனுக்கு மற்றவர்கள் செய்யும் தவறுகள் தெரிந்தாலும் அவன் தெரியாமல் செய்கிறான் என்று அவன் மீது இரக்கம் வரும். இரக்க குணம் உள்ளவனுக்கு எதை பார்த்தாலும் யாரிடத்திலும் கோபமே வராது. கர்வத்தையும் ஆசையும் நம்மால் அழிக்க முடியாது போல மனதில் திருப்தி கொண்டு வரவே முடியாது போல எதனிடத்தில் இரக்கம் காட்டும் குணம் நம் முயற்சியால் வரவே வராது. தெய்வ அனுகிரகம் செய்தால் மட்டுமே இந்த குணம், அதாவது இரக்க குணம் மனதில் ஏற்படும்.
பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே நம்மால் அழிக்க முடியாத கர்வத்தையும் ஆசையையும் அழித்து திருப்தி இரக்கம் என்ற குணத்தை கொடுக்க முடியும். 5. மோட்சம். நாம் செய்ய வேண்டிய ஐந்தாவது பிரார்த்தனை, பகவானே, பல யுகங்களாக நானும் இந்த சம்சார சாகரத்தில் மூழ்கி எழுந்து கொண்டு இருக்கிறேன். எவ்வளவு தடவை இப்படியே இருந்து கொண்டிருப்பது? என்னை இந்த சம்சார சாகரத்திலிருந்து தாண்ட வைத்துவிடு, மோட்சத்தை கொடு. இங்கு சம்சார சாகரம் என்று சொல்வது ஜனனம் மரணம் என்ற சுழற்சி. இந்த சுழற்சியிலேயே பிறப்பும் இறப்பும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து உண்டாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த பிறப்பிலும் மீண்டும் தாயின் கருவில் பிறந்தாயிற்று. அடக்க முடியாத இந்த சாகரத்தில் சக்கரத்தில் இருந்து விடுவித்து கடாசித்து அருள மாட்டாயா என்று நாம் பிரார்த்தனை செய்து நாம் பகவானிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.